அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளை தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். ஒன்னு சாமுவேல் புத்தகம் மூன்றாம் பகுதி துவங்கி கடவுள் சாமுவேலுக்கு தோன்றல். சிறுவன் சாமுவேல் ஏலியின் மேற்பார்வையில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வந்தான். அந்நாள்களில் ஆண்டவரின் வார்த்தை அரிதாக இருந்தது. காட்சியும் அவ்வளவாக இல்லை. அப்பொழுது ஒரு நாள் ஏலி தம் உறைவிடத்தில் படுத்திருந்தார். கண் பார்வை மங்கிவிட்டதால் அவரால் பார்க்க முடியவில்லை. கடவுளின் விளக்கு இன்னும் அணையவில்லை. கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவரின் இல்லத்தில் சாமுவேல் படுத்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அதற்கு அவன், இதோ அடியேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அதற்கு, நான் அழைக்கவில்லை, திரும்பிச் சென்று படுத்துக்கொள் என்றான். அவனும் சென்று படுத்துக் கொண்டான். அவர் மீண்டும் ஆண்டவர் மீண்டும் சாமுவேல் என்று அழைக்க அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அவரோ, நான் அழைக்கவில்லை மகனே, சென்று படுத்துக்கொள் என்றார். சாமுவேல் ஆண்டவரை இன்னும் அறியவில்லை. அவனுக்கு ஆண்டவரின் வார்த்தை இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. மூன்றாம் முறையாக ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அப்பொழுது சிறுவன் சிறுவனை ஆண்டவர் தான் அழைத்தார் என்று ஏலி தெரிந்து கொண்டார். பின்பு ஏலி சாமுவேலை நோக்கி, சென்று படுத்துக்கொள், உன்னை அவர் மீண்டும் அழைத்தால் அதற்கு நீ ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார். சாமுவேலும் தன் இடத்திற்கு சென்று படுத்துக் கொண்டான். அப்பொழுது ஆண்டவர் வந்து நின்று சாமுவேல் சாமுவேல் என்று முன்பு போல் அழைத்தார். அதற்கு சாமுவேல், பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று மறுமொழி கூறினான். ஆண்டவர் சாமுவேலிடம் கூறியது, இதோ கேட்போர் அனைவரின் இரு காதுகளும் அதிர்ச்சி அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு செயலை நான் இஸ்ரேலில் செய்ய போகிறேன். அந்நாளில் ஏலியிடம் நான் அவன் வீட்டுக்கு எதிராக பேசியது அனைத்தையும் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நிறைவேற்றுவேன். ஏனெனில் அவன் தன் புதல்வர்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதை அறிந்திருந்தும் அவர்களை தடுக்காத குற்றத்திற்காக அவனது வீட்டுக்கு நீங்காத தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் என்று அறிவித்தேன். ஆகவே ஏலி வீட்டின் குற்றத்துக்கு பலியினாலோ படையல்களினாலோ என்றென்றும் கழுவாய் செய்யப்பட முடியாது என்று நான் ஏலி வீட்டுக்கு ஆணையிட்டு கூறியுள்ளேன். சாமுவேல் காலை வரை படுத்திருந்தான். பிறகு ஆண்டவரது இல்லத்தின் கதவுகளை திறந்து வைத்தான். தான் கண்ட காட்சி ஏலியிடம் சொல்ல அஞ்சினான். பிறகு ஏலி சாமுவேல் என் மகனே என்று கூப்பிட சாமுவேல் இதோ அடியேன் என்று பதில் சொன்னான். அவர் அவனை நோக்கி, உனக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன? தயவு செய்து என்னிடம் மறைக்காதே.
அவர் உன்னிடம் பேசியதிலிருந்து நீ என்னிடம் எதையாவது மறைத்தால் கடவுள் உனக்கு தகுந்தவாறும் அதற்கு மேலும் செய்வார் என்றார். சாமுவேல் அவருக்கு எல்லாவற்றையும் எடுத்து சொன்னான். அவரிடமிருந்து எதையும் மறைக்கவில்லை. அதற்கு அவர், அவர் ஆண்டவர் தான், அவரது பார்வையில் எது நல்லதோ அதை அவர் செய்யட்டும் என்றார். சாமுவேல் வளர்ந்தான். ஆண்டவர் அவனோடு இருந்தார். சாமுவேலது வார்த்தையை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை. சாமுவேல் ஆண்டவரின் இறைவாக்கினராக நியமிக்கப்பட்டு விட்டார் என்று தான் முதல் பெயெர்செபா வரையிலும் அனைத்து இஸ்ரேலரும் அறிந்து கொண்டனர். ஆண்டவர் மீண்டும் சீலோவில் தோன்றினார். அங்கேதான் சாமுவேலுக்கு ஆண்டவர் தம் வார்த்தையை வெளிப்படுத்தினார். நான்காம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். உடன்படிக்கை பேழை மீட்கப்பட்டது. அதை சாமுவேல் இஸ்ரேல் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். இஸ்ரேலர் பெலிஸ்தருக்கு எதிராக போர் தொடுத்து எபேனேசரில் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தியரும் ஆபேக்கில் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தியர் இஸ்ரேலுக்கு எதிராக அணிவகுத்து செல்ல போர் மூண்டது. பெலிஸ்தியர் இஸ்ரேலை முறியடித்து அவர்களுள் நாலாயிரம் பேரை போர்க்களத்தில் வெட்டி வீழ்த்தினர். வீரர்கள் பாளையத்திற்கு திரும்பும் பொழுது இஸ்ரேலின் பெரியோர் கூறியது, இன்று பெலிஸ்தியர் நம்மை ஆண்டவர் தோல்வுற செய்தது ஏன்? ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீலோவினின்று நம்மிடையே கொண்டு வருவோம். அது நம்மிடையே வந்தால் நம் எதிரிகள் கையினின்று நம்மை காக்கும். ஆகிய வீரர்கள் சீலோவுக்கு ஆள்களை அனுப்பி கேருபுகளின் மீது வீற்றிருக்கும் படைகளின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழை அங்கிருந்து கொண்டு வர செய்தனர். ஏலியின் இரு புதல்வர்களான ஓப்னியும் பினகாசும் கடவுளின் உடன்படிக்கை பேழையோடு இருந்தனர். ஆண்டவர் உடன்படிக்கை பேழை பாளையத்திற்குள் வந்ததும் இஸ்ரேல் அனைவரும் நிலமே அதிரும் அளவிற்கும் பெரும் ஆரவாரம் செய்தனர். இந்த ஆரவாரத்தை கேட்டதும் பெலிஸ்தியர் எபிரேயரின் பாளையத்தில் இப்பெரும் ஆரவாரம் கூச்சலும் ஏன் என்று வினவினர். ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்தில் வந்துவிட்டது என்று அறிந்து கொண்டனர். அப்பொழுது பெலிஸ்தியர் பேரச்சம் கொண்டு, கடவுள் பாளையத்திற்குள் வந்துவிட்டார், நமக்கு ஐயோ கேடு, இதற்கு முன்னும் இப்படி நேர்ந்ததே இல்லை, நமக்கு ஐயோ கேடு, இத்தனை வலிமை மிகு கடவுளிடமிருந்து நம்மை காப்பவர் யார்? இக்கடவுள் தான் எகிப்தரை பாலை நிலத்தில் பல்வேறு வாதைகளால் துன்புறுத்தியவர். பெலிஸ்தியரே, துணிவு கொள்ளுங்கள், ஆண்மையோடு இருங்கள். எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளாக இருந்தது போல நீங்களும் எபிரேயருக்கு அடிமைகளாக ஆகாதபடிக்கு ஆண்மையோடு போரிடுங்கள் என்றனர். பெலிஸ்தர் மீண்டும் போர் தொடுத்தனர். இஸ்ரேலர் தோல்வியுற அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கூடாரத்திற்கு தப்பி ஓடினான். அன்று மாபெரும் உயிர் சேதம் ஏற்பட்டது. இஸ்ரேலர் முப்பதாயிரம் காலாட்படையினர் மாண்டனர். கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டது. ஏலியின் இதர இரு புதல்வர்களும் ஓப்னியும் பினகாசும் மாண்டனர். ஏலியின் இறப்பு.
போர்க்களத்தில் நின்று பென்யமின் குலத்தினும் ஒருவன் ஓடிச் சென்ற அன்றே சீலோவை அடைந்தான். அவன் ஆடைகள் கிழிந்திருந்தன, தலையோ புழுதி படிந்திருந்தது. அவன் வந்தபோது ஏலி வழியோரம் ஒரு இருக்கையில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தார். ஏனெனில் கடவுளின் பேழையை பற்றி அவர் உள்ளம் கலக்கமுற்றிருந்தது. அம்மனிதன் நகரில் வந்து செய்தி அறிவித்த போது நகர் முழுவதும் அழுதது. அழுகையின் குரல் கேட்ட ஏலி, ஏன் இந்த கூக்குரல் என்று வினவ, அம்மனிதர் வினைந்து சென்று விரைந்து சென்று ஏலிக்கு செய்தியை தெரிவித்தார். அப்பொழுது ஏலியின் வயது தொன்னூற்றி எட்டு. கண் பார்வை மங்கியிருந்ததினால் அவரால் பார்க்க முடியவில்லை. அம்மனிதன் ஏலியை நோக்கி, நான் போர்க்களத்திலிருந்து வருகிறேன் என்றுதான் அங்கிருந்து ஓடி வருகிறேன் என்று சொல்ல, அதற்கு ஏலி, மகனே, செய்தி என்ன என்று வினவினார். அதற்கு அத்தூதன், இஸ்ரேலர் பெலிஸ்தியர் முன் புறமுதுகிட்டு ஓடினர். மேலும் மக்களிடையே பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டு விட்டது. உம் இரு புதல்வர்களும் ஓப்னியும் பினெகாசும் மாண்டனர். கடவுளின் பேழையும் கைப்பற்றி விட்டு கைப்பற்றப்பட்டு விட்டது என்று சொன்னான். கடவுளின் பேழை பற்றி அவன் சொன்னதும் அவர் தம் இரு கையினின்று பின்புறம் கதவருகே விழுந்து கழுத்து முறிந்து இறந்தார். ஏனெனில் அவர் வயது முதிர்ந்த உடல் பெருத்தவராய் இருந்தார். அவர் இஸ்ரேலருக்கு நாற்பது ஆண்டுகள் நீதி தலைவராய் இருந்தார். பினெகாசு மனைவியின் இறப்பு. அதாவது பினெகாசின் மனைவியான அவருடைய மருமகள் நிறை கர்ப்பிணியாய் இருந்தாள். கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டதையும் தன் மாமனாரும் கணவரும் இறந்துவிட்டதை கேட்டு அவள் பேறுகால வேதனைக்குள்ளாகி குனிந்து மகளை பெற்றெடுத்தாள். அவள் சாகும் தருவாயில் இருந்தபோது அவள் அருகில் இருந்த தாதியர் அவளை நோக்கி, அஞ்சாதே, நீ ஒரு மகனை பெற்றெடுத்துள்ளாய் என்று கூறினார். அவளோ அதற்கு மறுமொழி கூறவில்லை, அதை பொருட்படுத்தவும் இல்லை. கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டதையும் தன் மாமனாரும் கணவரும் இறந்ததையும் முன்னிட்டு இஸ்ரேலின் என்று மாட்சி அகன்று விட்டது என்று என்னும் பொருள்பட அவள் தன் குழந்தைக்கு இக்கபோத்து என்று பெயரிட்டாள். அவள் கூறியது, இஸ்ரேல் என்று மாட்சி அகன்று விட்டது, ஏனெனில் கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டு விட்டது என்றாள். ஐந்தாம் பகுதி, பெலிஸ்தியரின் உடன்படிக்கை பேழை. பெலிஸ்தியர் கடவுளின் பேழையை கைப்பற்றி அதை எபினேசரிலா அஸ்தோத்திற்கு கொண்டு சென்றனர். பெலிஸ்தியர் கடவுளின் பேழையை தாகோன் கோவிலுக்கு தூக்கி கொண்டு வந்து தாகோன் சிலை அருகில் வைத்தனர். அஸ்தோதின் மக்கள் மறுநாள் அதிகாலையில் விழித்து எழுந்த பொழுது தாகோன் சிலை ஆண்டவரின் பேழைக்கு முன் முகம் குப்புற தரையில் விழுந்து கிடந்ததை கண்டனர். அவர்கள் அதை எடுத்து அதை எடுத்து மீண்டும் நிறுத்தினார்கள். அவர்கள் மறுநாள் அதிகாலையில் விழித்தெழுந்த பொழுது தாகோன் சிலை ஆண்டவரின் பேழைக்கு முன் முகங்குப்புற தரை விழுந்து கிடந்ததை கண்டனர். ஆனால் அதன் தலையும் இரு கைகளும் துண்டிக்கப்பட்டு வாயிற்படி கிடந்தன. அதன் உடல் பகுதி மட்டும் எஞ்சியிருந்தது. ஆகவே தான் தாகோனின் அர்ச்சகர்களுக்கு தாகோனின் கோவிலுக்குள் செல்லும் அனைவரும் அஸ்தோத்தில் இருக்கும் தாகோனின் வாயிற்படி இந்நாள் வரை மதி மிதிப்பதில்லை.
அஸ்தோத்தின் மக்களை அழிக்கும்படியாக ஆண்டவரின் கை அவர்களை வன்மையாக தாக்கியது. அஸ்தோது வாழ் மக்களையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவர்களும் அவர் மூலக்கட்டிகளால் வாட்டி வதைத்தார். அஸ்தோத்தின் மக்கள் இவ்வாறு நிகழ்ந்ததை கேட்டபொழுது, இஸ்ரேலின் கடவுள் இது பேழை நம்மை இருக்கலாகாது, ஏனெனில் அவரது கை நம்மையும் நம் தெய்வம் தாகோனையும் வன்மையாக தாக்கியுள்ளது என்று பேசிக் கொண்டனர். ஆகவே அவர்கள் ஆள் அனுப்பி பெலிஸ்திய தலைவர்களை அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களிடம், இஸ்ரேலின் கடவுளது பேழை நாம் என்ன செய்வோம் என்று கேட்டனர். அவர்கள் இஸ்ரேலின் கடவுளது பேழையை காத் நகருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று பதில் உரைத்தனர். அவ்வாறு இஸ்ரேலின் கடவுளது பேழை எடுத்துச் சென்றனர். அங்கு அதை அங்கு எடுத்து சென்ற பின் ஆண்டவரின் கை அந்நகரை வன்மையாக தாக்கி மாபெரும் அழிவை ஏற்படுத்தியது. அவர் அந்நகர் மக்களை சிறியோர் முதல் பெரியோர் வரை மூலக்கட்டிகளால் வதைத்தார். அவர்கள் கடவுளின் பேழையை எக்ரோனுக்கு அனுப்பினார்கள். கடவுளின் பேழை எக்ரோனுக்கு வரவே, எக்ரோனியர் எங்களையும் எங்கள் மக்களை அழிக்கவே இஸ்ரேலின் கடவுளது பேழையை கொண்டு வந்து விட்டார்கள் என்று கத்தினார்கள். எனவே அவர்கள் ஆள் அனுப்பி பெலிஸ்திய தலைவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களிடம், இஸ்ரேலின் கடவுளது பேழையை திருப்பி அதன் இடத்திற்கு அனுப்பிவிடுங்கள், எங்களையும் எங்கள் மக்களையும் அவர் கொல்லாதிருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டனர். கடவுளின் கை அவர்களை வன்மையாய் தாக்கியதால் அந்நகர் எங்கும் மக்கள் இறந்தார்கள். இரவாமல் இருந்த மக்கள் மூலம் மூலக்கட்டிகளால் பாதிக்க வதைக்கப்பட்டார்கள். அந்நகரின் கூக்குரல் வான் மட்டும் எழும்பியது. ஆறாம் பகுதியும் தொடர்ந்து வாசிக்கலாம். உடன்படிக்கை பேழையை திருப்பி அனுப்புதல். ஆண்டவரின் பேழை பெலிஸ்தரின் நாட்டில் ஏழு மாதம் தீர்ந்தது. பெலிஸ்தியர் அர்ச்சகர்களை குறி சொல்லுகிறவர்களையும் அழைத்து, ஆண்டவரின் பேழையை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை எவ்வாறு அதன் இடத்திற்கு நாங்கள் அனுப்ப வேண்டும் என்று தெரிவியுங்கள் என்று கேட்டனர். அவர்கள் கூறி, நீங்கள் இஸ்ரேலின் கடவுளது பேழையை அனுப்பினால் அதை வெறுமையாக அனுப்பலாகாது, குற்ற நீக்க பலி கட்டாயமாக அவருக்கு செலுத்த வேண்டும். அப்போது நீங்கள் குணமாக்கப்படுவீர்கள். அவரது கை உங்களை விட்டு விலகாதிருக்க தன் காரணத்தையும் அறிந்து கொள்வீர்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் அவருக்கு செலுத்த வேண்டிய குற்ற நீக்க பலி யாது என்று கேட்க, அவர்கள் கூறியது, பெலிஸ்திய தலைவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஐந்து பொன் மூலக்கட்டிகளின் உருவகங்களும் ஐந்து பொன் சுண்டெலிகளும் மட்டுமே. ஏனெனில் அவர்கள் ஏனெனில் உங்கள் அனைவர் மீதும் உங்கள் தலைவர்கள் மீதும் ஒரே வாதத்தான் ஏற்பட்டது. ஆகவே உங்கள் மூலக்கட்டிகளின் உருவங்களையும் நிலத்தை பாழ்படுத்தும் சுண்டெலிகளின் உருவங்களையும் செய்து இஸ்ரேலின் கடவுளை புகழுங்கள். அப்பொழுது ஒருவேளை உங்களிடமிருந்தும் உங்கள் தெய்வங்களிடமிருந்தும் உங்கள் நாட்டினின்றும் அவரது கை விலகும். எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இதயங்களை கடினப்படுத்தியது போல நீங்கள் ஏன் உங்கள் இதயங்களை கடினப்படுத்த வேண்டும்? அவர் அவர்களை துன்புறுத்த அவர்களும் இஸ்ரேலரை செல்லுமாறு விட்டுவிட்டனரே. இப்பொழுது நீங்கள் ஒரு புதிய வண்டியை செய்யுங்கள். இதுவரை நுகம் பூட்டாத இரு கறவை பசுக்களை பிடித்து அவற்றை வண்டியில் பூட்டுங்கள். அவற்றின் கன்றுக்குட்டிகளை விலக்கி வீட்டுக்கு இட்டு செல்லுங்கள். ஆண்டவரின் பேழையை எடுத்து அதை வண்டியின் மீது வைத்து குற்ற நீக்க பலியாக நீங்கள் செலுத்தும் பொன் உருவங்களை அருகே ஒரு பெட்டியில் வையுங்கள். பிறகு வண்டியை அனுப்பிவிடுங்கள். அது தானே செல்லட்டும். பின் கவனியுங்கள், அது தன் நாட்டு எல்லைக்கு செல்லும் வழியாக பெத் பெத்ச பெத்சமேசுக்கு சென்றால் இப்பெரிய தீங்கை நமக்கு இழைத்தவர் அவரே என்று அறியலாம். இல்லையேல் அவரது கை நம்மை தொடவில்லை, மாறாக அது நமக்கு தற்செயலாக நடந்தது நாம் அறியலாம். அவர்களும் அவ்வாறே செய்தனர். இரு கறவை பசுக்களை கொண்டு வந்து வண்டியில் பூட்டி அவற்றின் கன்றுகளை தொழுவத்தில் அடைத்து வைத்தனர். ஆண்டவரின் பேழையும் பொன் சுண்டெலிகளும் மூலக்கட்டின் உருவங்களும் வைத்திருந்த பெட்டியை அவ்வண்டியில் வைத்தனர். பசுக்கள் பெத்மேசுக்கு செல்லும் பெருஞ்சாலையில் இடமும் வலமும் விலகாமல் நேரே கத்திக்கொண்டே சென்றன. பெலிஸ்திய தளவாற்றின் பின் பெத்சமேசு எல்லை வரை சென்றன. அப்பொழுது பெத்மேசு வாழ் மக்கள் பள்ளத்தாக்கில் கோதுமை அறுவடை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை உயர்த்தி உயர்த்திய போது பேழையை கண்டு மகிழ்ச்சியுற்றனர். பெத்சமேயை சார்ந்த யோசுவாவின் வயலுக்குள் வண்டி வந்து நின்றது. அங்கே ஒரு பாறை இருந்தது. அவர்கள் வண்டியின் மரத்தை பிளந்து பசுக்களை ஆண்டவருக்கு எரிபலி செலுத்தினர். லேவியர் ஆண்டவரின் பேழையையும் அதன் அருகில் இருந்த பொன் உருவங்களையும் கொண்டிருந்த பெட்டியையும் இறக்கி பாறையின் மீது வைத்தனர். பெத்மேசின் மக்கள் அன்றைய தினம் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் ஆண்டவருக்கு செலுத்தினர். பெலிஸ்தரின் ஐந்து தலைவர்கள் இதை கண்ட பின் அன்றே எக்ரோனுக்கு திரும்பினர். பெலிஸ்தியர் குற்ற நீக்கம் பலியாக ஆண்டவருக்கு செலுத்திய மூலக்கட்டையின் பொன் உருவங்கள் இவையே. அஸ்தோத்துக்கு ஒன்று, காசாவுக்கு ஒன்று, அஸ்கலோனுக்கு ஒன்று, மாத்திற்கு ஒன்று, எக்ரோனுக்கு ஒன்று பொன் சுண்டலிகள். அரண்சு நகரங்கள் தொடங்கி நாட்டுப்புற சிற்றூர்கள் வரை ஐந்து தலைவர்களுக்கு சொந்தமான அனைத்து பெலிஸ்திய நகர்களின் எண்ணிக்கைக்கு சரியாக இருந்தன. ஆண்டவரின் பேழை வைக்கப்பட்ட அந்த பாறை இந்நாள் வரை பெத்சமேசு சார்ந்த யோசுவாவின் வயலில் உள்ளது. பெத்சமேசு வாழ் மக்கள் மக்களை ஆண்டவர் சாகடித்தார். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் பேழைக்குள் உற்று நோக்கினர். மக்களுள் எழுபது பேரை அவர் வீழ்த்தினார். ஆண்டவரின் ஆண்டவர் மக்களிடையே இப்பெரும் அழிவை ஏற்படுத்தியதற்கு மக்கள் புலம்பினார்கள். கிரியத்து ஏயாரிமில் உடன்படிக்கை பேழை. பெத்மேசு வாழ் மக்கள், இத்தூய கடவுளின் ஆண்டவர் திருமுன் நிற்க தகுந்தவன் யார்? நம்மிடமிருந்து அவர் யாரிடம் செல்லப் போகிறார் என்று கேட்டுக்கொண்டனர். ஆகவே கிரியத்து யாரிம் வாழ் மக்களுக்கு ஆள்களை அனுப்பி, ஆண்டவரின் பேழையை பெலிஸ்தியர் திருப்பி அனுப்பிவிட்டார்கள், நீங்கள் வந்து அதை உங்களோட எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் மூன்று நான்கு ஐந்து ஆறு பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களும் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர் வேதாகமத்துக்கு ஆதரவளியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை லைக் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துவாராக. ஆமென்.